அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளால் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த காலகட்டம் முழுவதுமே எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிரக நிலையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். மகர ராசியில் உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி ராகு, ரண ருண ரேகஸ்தானத்தில் சூரியன், கலசரஸ்தானத்தில் சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் புதன் கேது என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டம் உங்களுக்கு எதிலுமே நீங்கள் கவனத்துடன் இருக்க வேண்டியது நல்லது. கட்டுப்பாடுடன் இருப்பதும் நல்லது. எந்த ஒரு செயலுமே யோசித்து செய்வது நன்மை தரும். வீண் விவகாரங்களில் தலையிடாமல் இருப்பதும் நன்மையை ஏற்படுத்தும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் திடீர் தடை ஏற்படலாம். திட்டமிட்டு செய்வதன் மூலம் சாதகமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. உத்தியோகத்தில் சக ஊழியர்களை அனுசரித்து செல்வது நல்லது. எதிர்பாராத அலைச்சல் ஏற்படலாம். குடும்பம் பற்றிய கவலைகள் ஏற்பட்டாலும் அவை நீக்குவதுடன் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் முக்கியத்துவம் காட்ட வேண்டியது நல்லது. கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது இந்த காலத்தில் நல்லது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய மனதில் பக்தி உண்டாகக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. சகோதரர்கள் மற்றும் உறவினர்களுடன் பேசும்போது கவனம் தேவை. பெண்கள் எந்த ஒரு செயலுமே யோசித்து செய்வது நல்லது. வீண் விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி விடுவதும் நன்மையை ஏற்படுத்தும். கலைத்துறையில் புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நன்மை. வீண் அலைச்சல்களுக்கும் காரிய தாமதமும் ஏற்படலாம். கவனமாக இருக்க வேண்டும். அரசியல் துறையில் பல தடைகளை தாண்டி நீங்கள் செயல்பட வேண்டியிருக்கும். எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு வரும். செயல் திறமை வெளிப்படலாம். சுதந்திரமாக செயல்பட்டு வாக்குவன்மை ஓங்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. வரவேண்டிய பணம் உங்களுக்கு வந்து சேரும். மாணவர்கள் கல்வியில வெற்றி பெற திட்டமிட்டு பாடங்களை படிப்பதும் நல்லது. தேவையற்ற பிரச்சனைகளை தலையிடாமல் இருப்பது நல்லது. உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் இழுபறியான ஒரு நிலை காணப்படலாம். சாதாரணமாக பேசினாலும் மற்றவர்கள் அதில் குறை காண்பிப்பாங்க. வாகனங்களில் செல்லும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. தொழில் நிமித்தமான பயணமும் ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. சுப செய்திகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பல வகையில் தனவரவும் ஏற்படும். எந்த ஒரு காரியத்தையுமே திறன்பட செய்யக்கூடிய உங்களுடைய திறமை கைகூடும். இதன் காரணமாக உங்களுடைய பணி இலக்கை நீங்கள் அடைவீங்க.
உங்களுக்கு மிக அனுகூலமான ஒரு வாரம். சிலருக்கு மற்றவர்களுக்கு ஆணையிடும் உயர் பதவிகள் கிடைக்கலாம். புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு நல்ல ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். புத்திர பாக்கியம், சுபகாரிய நிகழ்ச்சிகள் ஆகியவற்றால் உங்களுடைய இல்லத்துல மகிழ்ச்சி பொங்கும். விரிவாக்கங்கள் செய்வதால் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படலாம். சிறு தொழில் புரிபவர்களுக்கு தேவையான வங்கி கடன் கிடைத்து உதவிகள் தரக்கூடிய வகையில் இருக்குது. வாழ்க்கையில் எல்லா விதமான முன்னேற்றங்களும் உங்களுக்கு மற்றும் கௌரவத்தையும் அடையக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பொருளாதார நிலையை பொறுத்தவரை சிறப்பான ஒரு காலமாக இருக்குது. இதன் காரணமாக உங்களுடைய பொருளாதார நிலைகள் திருப்திகரமாக இருக்குது. சேமிப்புகளை இருக்கக்கூடிய பகை நிலை மாறக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பெண்களால் லாபம், வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். இன்பங்கள் நிறைந்திருக்கக்கூடியதாக இருக்குது. மாணவர்கள் தங்களுடைய கிரகிப்பு தன்மையினால் தங்களுடைய கல்வியின் தரத்தை உயர்த்தி கொள்வாங்க. எதிர்பாரா விதத்தில் உங்களுக்கு இந்த பண வரவால் மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாகவும் ஏமாற்றத்தை தவிர்க்க கூட்டாளிகளுடன் எச்சரிக்கையாக இருப்பதும் நல்லது. மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் சமாதானமாக பேசுவதும் உங்களுக்கு சிறப்பு. வேலைக்கான போட்டித் தேர்வுகளை எதிர்பார்த்த வெற்றி உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அவிட்டம் ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உடன்பிறப்புகள் உதவியால் உங்களுக்கு எதிர்பார்க்கும் பண உதவிகள் கிடைச்சிருக்கு. வங்கி கடன் பெற்று புதிய வீடு பூமி வாங்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உருவாகலாம். வாகனங்களில் செல்லும் போது நீங்கள் கவனமாக செல்ல வேண்டும். எல்லா வசதிகளும் இன்பமும் ஏற்படும். நீங்கள் எதிர்பார்த்த முடியாது என்று ஏதாவது மனக்குறை இருந்து கொண்டே இருக்கும். அரசு வகையில் தொல்லைகள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் தொழிலில் பணிபுரிபவர்களுக்கு ஒத்துழைப்பு குறைவால உற்பத்தி திறன் குறையக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சிறப்பான உடை அணிந்து மிடுக்காக நீங்கள் உலா வரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. எதிர்கால நலனுக்காக நீங்கள் பாடுபட வேண்டியிருக்கும். உங்களுடைய செயல்களில் மற்றவர்களுடைய குறை காண நேரலாம். தெய்வ பக்தி அதிகரிக்கும், பயணம் செய்ய வாய்ப்பு இருக்குது அப்படின்னே சொல்லப்படுது. ஆதிபராசக்தியை வணங்கி வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான சங்கடங்களும் தீரும் அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு உடல்நலம் மற்றும் உறவுகளை பேணுவதில் கவனம் தேவை. கண்டு கொள்ளாமல் விட்டால் அது பெரிய பிரச்சனையாக மாறும். உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் எந்தவித வாக்குவாதத்திலும் நீங்கள் ஈடுபட வேண்டாம். மாணவர்கள் படிப்பில் கவனத்தை இழக்க நேரலாம். இளைஞர்கள் வேலை தேடும் விஷயத்தில் புதிய முயற்சிகளை எடுப்பது நல்லது. இந்த வாரத்தில் வணிகம் தொடர்பான பண பரிவர்த்தனை விஷயங்களை சிக்கல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. புதிய திட்டங்களில் முதலீடு செய்வதை நீங்கள் தவிர்க்க வேணும். காதல் உறவுல விட்டு கொடுத்து செல்வது நல்லது. தவறான புரிதல்களை தவிர்ப்பதும் அவசியம். அவசரமாக எந்த ஒரு செயலையும் செய்வது அல்லது உங்களுக்கு முடிவு எடுப்பதை தவிர்க்க வேணும். ஆன்மீக பயணங்கள் செல்ல சாத்தியம் உண்டு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே மகர ராசியில பிறந்தவர்களுக்கு மூன்றாவது இடத்துல ராசிநாதன் இருக்காரு. உங்களுக்கு மிகப்பெரிய உடல்நல வாழ்க்கையில நேர்மறையான மாற்றங்கள் கொண்டு வரும். ஆனால் முகத்துல எந்த ஒரு வகையான பொருளையும் நீங்கள் பயன்படுத்துவதற்கு முன்பு அதை பற்றி நீங்கள் முழுமையாக அறிந்து கொள்வது நல்லது. அதே நேரத்தில் தொண்டை தொடர்பான பிரச்சனைகளில் இருந்து விடுபட முடியும். இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரும். தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. வீட்டில் சில பிரச்சனைகள் தொடர்ந்து செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த நேரத்தில் குடும்ப உறுப்பினர்களுடன் எதையுமே சொல்லும்போது நீங்கள் வார்த்தைகளை மிகவும் கவனமாக தேர்ந்தெடுக்க வேண்டும். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இது விரைவில் அவர்களின் கோபத்தை தாக்காவிட்டாலும் இந்த திட்டத்தை நீங்கள் கவனமாக செயல்படுத்தினால் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக திட்டங்களை தனியாக வகுத்தாலும் அனைவரோடும் இணைந்து செயல்படும் தனித்துமை கொண்ட உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் இரண்டாம் இடத்துல பலமாக இருக்கிறாரு. இந்த காலத்தில் செல்வாக்கு உயரும். மருந்து, செருப்பு, இரும்பு தொழிலுக்கு, உணவகம், உங்களுக்கு மசாலா தயாரிப்பு, ஹோட்டல் துறை, சுற்றுலா நிறுவன பங்குகளில் லாபம் உண்டு. மாணவர்கள் வெளியூர் பயணங்கள் செல்ல அரங்குகளில் கலந்து கொள்வாங்க. கை கால்களில் வலி, உடலசதி ஏற்பட்டு சளி தொல்லை ஏற்பட்டு சிகிச்சையால் நீங்கக்கூடியதாக இருக்குது. மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி ராகு, தைரிய வீரியஸ்தானத்தில் சந்திரன், ரண ருண ரோகஸ்தானத்தில் குரு சுக்ரன், கலஸ்திரஸ்தானத்தில் சூரியன் புதன், அஷ்டமஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டம் எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதே நடக்கும். பண வரத்து கூடும், எதிர்ப்புகள் விலகும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த காரியங்களை நீங்கள் மீண்டும் செய்து முடிக்க முயற்சியை மேற்கொள்வீங்க. வெளியூர் தகவல்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடியதாகும். தொழில் வியாபார தொடர்பான பணிகள் வேகமாக நடைபெறக்கூடியதாகவும் இருக்கு. தடைகள் அகலும். எதிர்பாராத அளவு வியாபாரம் பெருகி உங்களுடைய பண வரத்து இருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக அலைய வேண்டியிருக்கும். சக ஊழியர்களால் உதவி இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. வாழ்க்கை துணை மூலம் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களின் நலனில் நீங்கள் அக்கறை காட்டுவீங்க. பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. வழக்கு விவகாரங்களில் காலதாமதமான ஒரு நிலை காணப்படும். பெண்கள் தடைப்பட்டு வந்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பாங்க. கடித போக்குவரத்து உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்களை தரக்கூடியதாக இருக்கு. மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பது பற்றிய கவலை நீங்கும். மனதில் உற்சாகம் பிறக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கக்கூடியதாகும். வாகன லாபம் ஏற்படக்கூடியதாகும்.